வரும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி குரூப் 4 தேர்வு நடைபெறும் என்று TNPSC அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. குரூப் 4 தேர்வுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க பிப்ரவரி 28ஆம் தேதி கடைசி நாள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஷ். மகேஷ், வணக்கம். இது குறித்தான முழுமையான விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக நடைபெற இருக்கக்கூடிய குரூப் தேர்வு 4 தேர்வுக்கான தேதியானது சற்று நேரத்துக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜூன் 9ஆம் தேதி அன்று இந்த தேர்வானது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல TNPSC மூலமாக இந்த தேர்வானது 6000 பணியிடங்களுக்கு இந்த தேர்வு நடைபெற இருக்கிறது. சுமார் 6000க்கும் மேற்பட்ட இந்த தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டு தமிழ்நாடு முழுக்க அமைக்கப்பட்டு தேர்வுகள் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில ஜூன் 9ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு குறிப்பாக பிப்ரவரி 28ஆம் தேதி அன்று கடைசி நாளாக விண்ணப்பம் செய்வதற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் 4 முதல் மார்ச் 6ஆம் தேதி வரை விண்ணப்பங்களை திருத்துவதற்கான கால அவகாசங்களை இந்த துறையானது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 32 வகையான பதவிகளுக்கு இந்த தேர்வானது நடைபெற உள்ளது. குறிப்பாக VAO இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெற உள்ளதாக அந்த இணையதளத்தின் வாயிலாக அறிவிக்கப்பட்டுள்ளதான் பார்க்க முடியுது. எனவே பல ஆண்டுகளாக இந்த தேர்வுகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த தேர்வினை பயன்படுத்திக் கொள்ள இது ஒரு வாய்ப்பாக அமைக்கப்பட்டிருப்பதுதான் களத்தில் நம்மால் செய்தியின் வாயிலாக பார்க்க முடிகிறது.